இப்போப்பா நம்ம வீட்டில் வந்து சப்பாத்தி சன்னா மசாலா பண்ணைக்கு வாங்க, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இரநூறு பயிர் எடுத்து ஊற போ. இன்றைக்குப்பா எங்கள் வீட்டில் வந்துப்பா சன்னா மசாலாவும் சப்பாத்தியும் தான் செய்கிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போப்பா இரநூறு சுண்டல் எடுத்து வேக வச்சு ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை மட்டும் நான் வேக வைக்கிற வீடியோவில் காமிக்கலை. இப்போ சன்னா மசாலா தேவையானதை நம்ம வறுத்துக்கிடுவோம். சட்டி அடுப்பத்தை வச்சு வச்சுருக்கேன் நான். இதுக்கு தேவையானது என்னதுன்னா ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, இதுக்கு தேவையான தேங்காய் சில்லு சன்னா மசாலாவுக்கு, மூணு மூணு ஏலக்காய், மூணு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு எட்டு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ வந்து வதக்கி நம்ம அரைக்கணும், அதுக்காக காமிக்கிறேன். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எல்லாமே வதக்கணும்ல, அதுக்காக நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ ஒரு ஐம்பது எண்ணெய் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன்ப்பா. அதுக்கு தேவையான வதக்கிறதுக்கு அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறோம், ரொம்ப இருந்தால் கறியிரும். இதுக்கு தேவையான மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, மூணு பட்டை. வெங்காயத்தையும் வதக்கிடுவோம்ப்பா. இந்த தேங்காய் இருக்குல்ல, ஒரு சில்ல அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுப்பு கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிடுவோம். அந்த எட்டு முந்திரி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிறோம். முந்திரி ஏன் போடுறோம்னா அந்த குழம்பு தன்மையாக இருக்கும், நம்மளுக்கு சப்பாத்தியோட வச்சு சாப்பிடையில டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக அந்த முந்திரி போடுறது. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, ஓரளவுக்கு லைட்டாக ப்ரௌன் கலர் வந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கினா போதும்ப்பா. தக்காளி மூணு தக்காளி வந்து நல்லா இவ்வளோ பெரிய தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குருவோம். புதினா கொஞ்சோண்டு போட்டுக்குருவோம்ப்பா.
இது எல்லாமே வே லைட்டாக வேகட்டுப்பா. நம்ம வந்து வேகவும் பார்த்துக்குருவோம். இப்போ நல்லா நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுப்பா. இன்னும் கொஞ்சம் லைட்டாக நல்லா வதங்கணும் தக்காளி. ஏன்னா தக்காளின்ற பச்சை வடை இருக்கக்கூடாது. இரநூறு சுண்டல் இருக்கு வச்சுக்கோங்களப்பா. அதில் வந்து இப்போ கொஞ்சோன்னு எடுத்து நான் இதில் போடுறேன். இப்படி வச்சு வைக்கையில் உங்களுக்கு நல்லாயிருக்கும்ப்பா. குழம்பு தன்மையாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு சன்னா மசாலா. இல்லை என்ன செய்யணும், ரெண்டு ஸ்பூன் வீட்டு மசாலா இப்படி போட்டு நம்ம வதக்கி ஆற வச்சு அரைச்சிடணும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டு மசாலா பொடி எடுத்து நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குருவோம். அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன்ப்பா. ரெண்டு ஸ்பூன் போதும். இதை அப்படியே நல்லா வதக்கிடுவோம். நம்ம லைட்டாக மசாலா வடை போனால் போதும். ஆனால் திருப்பி நம்ம எண்ணெயில் தானே வதக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வதக்கினா போதும்ப்பா. திருப்பி நம்ம வேக தானே வைக்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பை அமர்த்திடுவோம். அரைச்சிட்டு பார்த்துக்குவோம். இப்போ சன்னா மசாலா வந்து நம்ம வதக்கணும்லப்பா. வதக்கினதை அரைச்சி வச்சுக்கிட்டோம். இது இப்படி இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு குக்கரை காய வச்சுருக்கேன்ப்பா. இதில் தான் இப்போ சன்னா மசாலா வைக்க போகிறோம். சட்டியில் தண்ணி இருந்துச்சு, காஞ்சிருச்சு. இது ஐம்பது அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன்ப்பா. அந்த எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காயட்டும். இப்போ மூணு நட்சத்திர பூப்பா. இது வந்து கல்பாசிப்பா. இத்தனை கோன் போடுறேன். ரெண்டு பிரியாணி இலை, ஒரு வெங்காயத்தை எடுத்து பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குருவோம். புதினா வந்து நம்ம வதக்கி அரைச்சிட்டோம். இப்போ கொஞ்சோன்னு கொத்தமல்லி போட்டுக்குருவோம். இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக உங்களுக்கு வதங்கட்டும்.
ரொம்ப வெங்காயம் கறிடக்கூடாது. வெங்காயம் வதங்கட்டும்ப்பா, வதங்கும் பார்த்துக்கலாம்.
நான் ஆன் பண்ணல.
இந்த சன்னா மசாலாவுக்கு தேவையான இஞ்சி பூண்டுப்பா ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன்ப்பா.
ஆ போடு.
இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் போதும் சன்னா மசாலாவுக்கு. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடுவோம். இந்த அளவுக்கு நம்ம ப்ரௌன் கலரில் வதக்கிட்டோம். இப்போ நம்ம எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதை பேஸ்ட்டு அதில் போட்டுருவோம். போட்டு இதையும் நல்லா நம்ம வதக்கிடணும். இது ஒரு பச்சை வாடை போடுறதுண்டிக்கு நல்லா வதக்கிடணும்ப்பா சன்னா மசாலாவுக்கு. இப்போ நல்லா பச்சை வாடை போடுறதுண்டிக்கும் இது வதக்கிடுவோம். இப்போ நம்ம சன்னா மசாலா மசாலா போட்டோம்லப்பா, அதை தான் இப்போ வந்து வதக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம லைட்டாக தானே வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும், அதனால் இன்னும் கொஞ்சம் வதங்கினா தான் அந்த பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த சுண்டல் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து போட்டுக்குவோம். உப்பு வந்து நம்ம சுண்டல் வேகையில் சும்மா அந்த இவ்வளோன்னு உப்பு எடுத்து போட்டிருக்கேன். இனிமேல் பத்தாதுன்னா நம்ம உப்பு போட்டுக்குவோம். சுண்டல் வேக வைக்கலாம் காமி.
வேணாம், ஆகாது. எட்டு. ம்.
இப்போ நம்ம அரைச்சோம்லப்பா, அதை வந்து நம்ம மிக்சி ஜாரை லைட்டாக கழுவிக்கிடுவோம். ஏன்னா கொல கொலப்பாக இருக்குல்ல. இப்போ அரைச்சதை நம்ம கழுவி இதை ஊற்றிக்கிடுவோம்ப்பா. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்குவோம். இப்போ உப்பு மட்டும் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ உரப்பெல்லாம் போதுமான செக் பண்ணி பார்த்துக்கணும். உப்பு போட்டுட்டு இப்போ ஏற்கனவே கொஞ்சம் சுண்டல் உப்பு போட்டிருக்கோம்ல, உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு இல்லைப்பா, இதுக்கு தேவையான உப்பு தூள் உப்பு இவ்வளோன்னு போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான கஸ்தூரி மெத்தி இருக்குல்லப்பா, அது கொஞ்சம் நம்ம போட்டுக்கிடுவோம். ஏன்னா நம்ம கடைசியில் போட முடியாதுல்ல, அதனால் கஸ்தூரி மெத்தி எடுத்து நசுக்கி போடையில் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும்ப்பா. சப்பாத்திக்கு ஹோட்டலில் எப்படி வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கஸ்தூரி மெத்தி போட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இனிப்புத்தன்மை இருக்கிறதுக்காக இவ்வளோன்னு ஜீனிப்பா டேஸ்ட்டாக இருக்கும். இந்தா இந்தா அரை ஸ்பூன் ஜீனி இதை மட்டும் இதில் போட்டுக்குருவோம். இப்போ கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி வச்சுருவோம். கடைசியில் நம்ம கொத்தமல்லியை போட்டு இறக்கிடலாம். இப்போ ஒரு மூணு விசில் வரவும் இறக்கிடுவோம். இந்த உரப்பே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது, உப்பும் கரெக்டாக இருக்கும். போட்ட உப்பு மூடி வச்சுருவோம். இப்போ மூணு விசில் வரட்டும்பா, நம்ம வேகவும் பார்த்துக்குருவோம். இப்போ சன்னா மசாலா அடுப்பில் வச்சுருந்தோம்லப்பா, நாலு விசில் வந்து எடுத்து வச்சுட்டோம். நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு கொத்தமல்லியை போட்டு நம்ம அப்படியே இறக்கிடுவோம். இப்போ கொத்தமல்லியை போட்டாச்சுப்பா. நம்ம சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. உப்பு உரப்பு எல்லாமே அப்போதே கரெக்டாக இருக்குல்ல. விட போகிறோம்ப்பா. ஏன்னா சன்னா மசாலா வச்சோம்ல, சட்டி காஞ்சிருச்சு. இதை போட்டு எடுத்துருவோம். வேகட்டும், லைட்டாக வேகவும் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு சப்பாத்தி வெந்திருக்குப்பா. இப்போ இப்போதைக்கு நம்ம எண்ணெய் ஊற்றுவோம் சுற்றி. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சப்பாத்தி வந்து புஷ்ஷுன்னு வரும். சிம்மில் வச்சுக்கிட்டோம், இல்லைன்னா உங்களுக்கு கறி இரும்ல, அதுக்காக அப்படி வச்சுருக்கோம்.
ம்.
இதே மாதிரி எல்லா சப்பாத்தியுமே நம்ம போட்டு எடுத்துக்கிடுவோம்ப்பா.
இப்போ இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டோம்ப்பா. இப்போ எல்லா சப்பாத்தியுமே நம்ம இதே மாதிரி போட்டுட்டு நாம் பார்த்துக்குருவோம். இப்போ சப்பாத்தி வந்து நம்ம இந்த அளவுக்கு சுட்டு எடுத்துக்கிட்டோம்ப்பா. இப்போ எல்லா சப்பாத்தியும் சுட்டுட்டோம். இப்போ நம்ம வீட்டில் வந்து சன்னா மசாலா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி வச்சு பார்த்துட்டு எங்கள் கமெண்டில் சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.